மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய தகவல். நான் வழங்கக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே ஞான மார்க்க விளக்கம், பக்தி மார்க்க விளக்கம் அல்ல. ஞான மார்க்க விளக்கம் வழங்கும் போது ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு புரிய வாய்ப்பில்லை. புரியாமல் இருந்தாலும் கூட இதை கேட்க கேட்க உங்களுக்கு புரிந்துவிடும். இதற்கு காரணம், ஞானமார்க்க விளக்கத்தை நோக்கி செல்லும் போது அங்கே தியான பயிற்சி அவசியமாக தேவைப்படுகிறது. தியானம் பயின்றவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விளக்கம் எளிதாக விளங்கிவிடும். தியானம் செய்யாதவர்களுக்கு அல்லது இறைக்கலப்பு பெறாத நிலையில் உள்ளவர்களுக்கு இந்த விளக்கம் புரிவது என்பது சற்று சிரமமாக இருக்கும். எனவே பொறுத்தருள்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்று மார்கழி 27, 27ஆம் பாசுரம் திருப்பாவையிலிருந்து ஆண்டாள் நாச்சியார் அருளியது. இங்கே இந்த ஞான விளக்கம் பெறுவதற்கு முன்பதாக நாம் இந்த பாடலை இசையோடு கேட்டு ரசிப்போம். வழக்கம் போல இதோ பாடல்.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினாலன்றாக, நாடு புகழும் பரிசினாலன்றாக, சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே, சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே, பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம், ஆடை உடுப்போம், அதன் பின்னே பாற்சோறு நெய் பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோரம் பாவாய். கூடி இருந்து குளிர்ந்தேலோரம் பாவாய். ஆ ஆ.
பாடலை கேட்டு ரசித்திருப்பீர்கள் நண்பர்களே. முதல் வரியில் என்ன சொல்லப்படுகிறது? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை என்று கூறுகிறார். அதாவது கூடார் என்பது இங்கே ஒரு சொல் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. கூடார் என்பது அந்நியரை பற்றி கூறவில்லை, கூடாதார் என்பது பற்றி கூறுகிறார். இந்த கூடாதார் என்பது நம் அகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கூடாதார். இங்கே ஆறு குணங்கள் நமக்கு இருக்கிறது. இந்த ஆறு குணங்கள் தான் கூடாதார் என்று சொல்லப்படுகிறது. என்ன குணம்? பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால்கவர்ச்சி, உயர்வு தாழ்வு, பிறகு கடைசியாக வஞ்சம் என்று சொல்லக்கூடிய ஆறு நிலைகள். இந்த ஆறும் தான் ஆறு குணமாக இருக்கிறது. இந்த ஆறு குணத்தையும் நாம் சீரமைத்து விட்டால் நாம் கலப்படமற்ற தூய நிலைக்கு இறைநிலையோடு இணைந்து விடுவோம். இந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்கிறார். அதற்கு வெல்லும் என்பது அதை முற்றிலும் அழிக்கக்கூடிய நிலை, அதுதான் வெல்வது. அடுத்த வரி சீர்கோவிந்தா, சீர்கோவிந்தா உன் தன்னை. சீர் என்பது இங்கே ஓசை என்று பொருள். ஓசை என்பது பாம்பு. ஏன் இங்கே பாம்பு வருகிறது? அதாவது இந்த நிலையை அழிக்க வேண்டும் என்றால் நாம் தியானம் செய்ய வேண்டும், தவம் ஏற்ற வேண்டும். தியானம் என்பது என்ன? இறைவன் எங்கே இருக்கிறான் என்பதாக இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சீர் என்பது ஓசை, ஓசை என்பது பாம்பு, பாம்பு என்பது குண்டலினி மகாசக்தி. இந்த குண்டலினி மகாசக்தி எங்கே இருக்கிறது? அதற்கு அதையும் சொல்லுகிறார். கோவிந்தா, கோவிந்தன் என்பது இங்கே இடையர் என்று பொருள், அமுதர் என்று பொருள். இடையர் என்பது இடைப்பகுதி, நமது எடுப்பு பகுதியில் இருக்கிறது. முதுகுத்தண்டு கடைசியில முடியும் இடத்திலே பிறப்புறுப்பிற்கும் கழிவுறுப்பிற்கும் இடையே அமைந்திருக்கிறது இந்த மூலாதாரம். இந்த மூலாதாரத்திலேதான் இறைப்பொருளாகிய குண்டலினி மகாசக்தி உறங்கிக் கொண்டிருக்கிறது. தவத்தின் மூலம் இதை விழிப்புற செய்ய வேண்டும். உன் தன்னை பாடி பறை கொண்டு, உன் தன்னை பாடி பறை கொண்டு என்றால் உன்னோடு இணைந்து தவம் ஏற்றுதல் என்று பொருள். உன்னோடு சேர்ந்து பறை என்பது இங்கே நடனம் என்று பொருள். அந்த நடனம் என்பது இயக்க நிலை. அந்த இயக்க நிலை என்பது தவம் ஏற்றும் போது அந்த உறங்கிக் கொண்டிருக்கும் இறைநிலை குண்டலினி மகாசக்தி எழுச்சி பெற்று மேல் நோக்கி செல்கிறது. அதுதான் பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம். யாம் பெரும் சம்மானம். சம்மானம் என்பது வெகுமதி. வெகுமதி என்பது ஒரு கிடைத்தற்கரிய ஒரு பொருள். வெகுமதி, அந்த வெகுமதி தான் இங்கே என்ன என்றால் அந்த வெகுமதி தான் தியானம். அந்த வெகுமதி தியானம் என்கின்ற நிலைதான் இங்கே கூறப்படுகிறது. அந்த தியானம் செய்யும் போது நாடு புகழும் பரிசு, ஒரு பரிசு கிடைக்கிறது. வெகுமதி என்பது அந்த தியான நிலை, அதற்கு ஒரு பரிசு கிடைக்கிறது. அந்த பரிசு என்பது பேரின்பு பெருங்களிப்பு நிலை. அந்த பரிசு எப்படி எப்படி கிடைக்கிறது? நாடு புகழும் பரிசு என்கிறார். நாடு என்பது தேயம் என்று பொருள். தேயம் என்பது உடல், புகழ் என்பது கிடைக்கக்கூடிய ஒரு பெரும் பெரும் ஒரு பாக்கியம். எனவே நாடு என்பது இந்த உடலுக்கு, உடலில் இருக்கக்கூடிய உடல் என்றால் உடல் மட்டுமல்ல, இங்கே மனம் இருக்கிறது, உயிர் இருக்கிறது. எனவே இந்த உடலிலே இருக்கக்கூடிய உயிர், மனம் இரண்டும், ஆக உடல், மனம், உயிர், இந்த மூன்றும் இணைந்து ஒரு நிலையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, இணைந்து செயலாற்றுகிறது. செயலாற்றும் போது இந்த உடல், மனம், உயிர் மூன்றுமே நன்றாக இயங்குகிறது. பரிசு என்பது அங்கே நோன்பு என்று பொருள். அந்த நோன்பு தவம், அதுதான் அந்த நிலை. நன்றாக, நன்றாக என்றால் என்றும் நிலைத்திருக்க. இந்த தவம் என்றும் நிலைத்திருந்தால் இந்த உடல், மனம், உயிர் மூன்றுமே நன்றாக நிலைத்திருக்கும். அடுத்த வரியில கூறுகிறார் இதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று. சூடகமே, அங்கே இந்த தவம் செய்ய வேண்டும் என்றால் மூலாதாரத்திலே இறை பொருள் என்று சொல்லக்கூடிய குண்டலினி மகாசக்தி இருக்கிறது. இந்த குண்டலினி மகாசக்தியை மேல் நோக்கி எழுப்ப வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? சூடகமே. சூடகம் என்பது கை வலை என்று பொருள். கை வலை என்பதற்கு குறுகு என்று பொருள் இருக்கிறது. குறுகு என்பது மூக்கு, மூக்கு என்பது நாசி. இந்த நாசி வழியாகத்தான் நாம் காற்றை சுவாசிக்க வேண்டும். இதற்கு மூலப்பொருள், இந்த தியானத்திற்கு மூலப்பொருள் இந்த குண்டலினி மகாசக்தி மேலெழும்ப வேண்டும் என்றால் அதற்கு ஒரு வெப்ப சக்தி தேவைப்படுகிறது. இந்த வெப்ப சக்தியை தரக்கூடிய நிலை எதுவென்றால் நாம் நாசி வழியாக சுவாசிக்கும் காற்று. அந்த காற்று இறை காற்றாக இருக்கும்போது அங்கே வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலையிலே இயங்குகிறது. வடகலை என்பது சூரியனும், இடகலை என்பது சந்திரனும், நடுநாடி என்பது அந்த இறைப்பொருளும் நடனமாடக்கூடிய நிகழ்வும் நடைபெறுகிறது. இதுதான் இங்கே அந்த சூடகம். சூடகம் என்பது குறுகு, நாசி வழியாக உள்ளிழுக்கப்படும் சுவாச காற்று. அதுதான் தோல் வலையே. தோல் வலை என்பது புயம். இந்த காற்று உள்ளே வந்து விட்டது. உள்ளே வந்து அங்கே மூலாதாரத்தை இருக்கக்கூடிய அந்த இறைநிலையை தூண்டி விடுகிறது. தூண்டி விடும்போது அங்கே தோல் வலை என்று சொன்னால் தோல் என்பது புயம், புயம் என்பது துளை, வலை என்பது குகை. எனவே இந்த துளை என்று சொல்லக்கூடிய மிக நுண்ணிய நுட்பமான நிலை இருக்கக்கூடிய நிலையிலே இந்த மூலாதாரத்திலிருந்து மேலெழும்பி செல்கிறது தோல் வலை. தோடு, தோடு என்பது என்ன? தோடு என்பது பூ, மலர் என்று பொருள். எதை நோக்கி செல்கிறது? தலை உச்சியில் இருக்கக்கூடிய மலராகிய நிலை, ஆயிரம் இதழ் தாமரை என்பார்கள். அந்த தாமரை மலரை நோக்கி செல்கிறது இந்த குண்டலினி மகாசக்தி.
ஏன் நோக்கி செல்கிறது என்பது பிறகு அந்த பின்வரும் வரைகளில் இருக்கிறது. அங்கே நோக்கி செல்கிறது. அங்கே செவிப்புவே, செவிப்பு என்பது ஆழி என்று பொருள். ஆழி, ஆழி, ஆழி என்பது சக்கரம். சக்கரம் என்பது என்ன? சுழன்று கொண்டிருப்பது. அதாவது இந்த மூலாதாரத்திலிருந்து சக்கரங்கள் வழியாக சக்கரங்கள் இருக்கிறது. அந்த சக்கரங்கள் வழியாக மேல் நோக்கி செல்கிறது. என்னென்ன சக்கரம்? மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய சக்கரங்கள் இருக்கிறது. இந்த சக்கரங்கள் வழியாகத்தான் இறைநிலை மேல் நோக்கி செல்கிறது. அதுதான் செவிப்பு. பாடகமே, பாடகமே அந்த சக்கரங்கள் வழியாக மேல் நோக்கி செல்லும் போது அங்கே நடனம் என்ற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நடனம் என்றால் என்ன? இறை இருப்பு நிலை இப்பொழுது இயக்க நிலையாக மாறுகிறது. இயக்க நிலையாக மாறும்போது அது இறை நடனம் என்று கூறப்படுகிறது. அந்த பாடகம் என்பது நட்டம் என்று பொருள். நட்டம் என்பது நடனம். பாடகமே என்றனைய, என்றனை என்றால் புரிய, நடனமாட. இந்த தவம் மூலாதாரத்திலிருந்து மேல் நோக்கி சென்று சக்கரங்கள் வழியாக மேல் நோக்கி செல்லும் போது அங்கே நடனம் நடைபெறுகிறது நெற்றி புருவத்திலே. அந்த நடனம் தான் இங்கே சொல்லப்படுகிறது. அந்த நெற்றி புருவத்திற்கு அடுத்த வரியிலே என்ன சொல்கிறார்? பல்கலனும் யாம் அறிவோம். பல் என்பது தசனம் என்று பொருள். தசனம், தசனம் என்று கூறப்படுகிறது பல் என்று சொன்னார். எனவே தசனம் என்பது என்ன? தசனம் என்பது தலைக்கவசம். இங்கே அதுதான் பல் கலன் என்பது இங்கே தசனம் என்று சொல்லக்கூடிய தலைக்கவசம், தலைக்கவசம். தலைக்கவசம் என்றால் என்ன? தலைக்கவசம் என்பது இங்கே இரண்டு இருக்கிறது. தலையில் இருந்து கொண்டு இயங்கக்கூடிய ஒரு கவச நிலை, உச்ச நிலையில் இருக்கக்கூடிய நிலை. அது என்னென்ன? ஆக்கினை சக்கரம், அங்கே துரிய சக்கரம். இந்த இரண்டும் தான் இங்கே தலைக்கவசம். ஆடை உடுப்போம். ஆடை உடுப்போம் என்றால் அது ஆடை என்பது இங்கே கூரை என்று பொருள். எனவே இந்த கூரை மேலே நாம் இருந்து கொண்டு இறைவனுடைய நடன நிகழ்ச்சியை கண்டு ரசித்து அந்த ரசனையின் மூலம், அந்த இயக்கத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய பேரின்ப பெருங்களிப்போடு ஆனந்த நிலையிலே இருக்கிறோம் என்று இங்கே பொருள். அதுதான் ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு. அழகான வார்த்தை போடுகிறார். பால் சோறு என்பது என்ன? பால் சோறு என்பது ஒரு அழகான வார்த்தை. நாம் சிறு வயதிலேயே நிலாவை பார்த்து பால் சோறு ஊட்டுவார்கள். புரிகிறதா? ஏன் இந்த வார்த்தையை நான் இங்கே சொல்கிறேன் என்றால், இந்த பால் சோறுக்கும் நிலாவிற்கும் தொடர்பு இருக்கிறது. சிறு வயது முதலே இருப்பது காரணம் இதற்கு மறைமுகமாக சொல்லுகிறார் பால் சோறு. பால் சோறு என்றால் கற்பூரம் என்று பொருள். கற்பூரம் என்பது சசி என்று பொருள். சசி என்பது சந்திரன். சந்திரன் வந்துவிட்டதா? எனவே பால் சோறு சிறு வயதில் நாம் உண்டோமே, அந்த நிலை இங்கே தெரிகிறது. எனவே அந்த பால் சோறு என்று சொல்லக்கூடிய சந்திரன் இங்கே பீனியல் சுரப்பியாக இருக்கிறது. இந்த பீனியல் சுரப்பி தான் இங்கே நம் நடனம் நடைபெறும் பொழுது மூலாதார சக்தி மேலெழுந்து செல்லும் போது, சக்கரங்கள் வழியாக செல்லும் போது, நெற்றி புருவம் தாண்டி உள்ளே செல்கிறது. செல்லும் போது பிட்டுவிட்டியை தாண்டி செல்லும் போது பீனியல் சுரப்பி இயங்குகிறது. பீனியல் சுரப்பி இயங்கும் போது அங்கே பிறைச்சந்திரன் அங்கே இயங்க ஆரம்பிக்கிறது. அந்த பிறைச்சந்திரன் இயங்கும் போது அங்கேதான் ஒரு திரவம் சுரக்கிறது, மெலாட்டினின். அந்த மெலாட்டின் என்ற திரவம் தான் இங்கே தூக்கத்திற்கும் தூங்காமல் தூங்குவதற்கும் இங்கே துணை புரிகிறது, வழிபடுகிறது. எனவே அதுதான் இங்கே கூறப்படுகிறது பால் சோறு, மூட நெய். அந்த பால் சோறு என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் இயங்கும் போது மூட மூட என்பது இங்கே ஒரு இருக்கிறது. மூடுதல் என்றால் மறைத்தல் என்று பொருள். மறைப்பு என்பதற்கு ராசியம் என்கின்ற ஒரு பொருள் இருக்கிறது. ராசியம் என்றால் தாமரை. ராசியம் என்பது தாமரை. எவ்வளவு வார்த்தைகளை அடுக்கி வைத்திருக்கார் பாருங்கள். எனவே இந்த தாமரை என்பது 1000 இதழ் தாமரை. அந்த பிறைச்சந்திரன் இயங்க ஆரம்பித்தவுடன், நடனம் நடந்தவுடன் பிறைச்சந்திரன் இயங்குகிறது. பிறைச்சந்திரன் இயங்கியவுடன் அங்கே 1000 இதழ் தாமரை விரிகிறது. விரியும் போது அங்கே நெய் பெய்யுது. அப்பொழுது நெய் என்பது அழுது என்று பெயர், எழுது என்று பெயர். எழுது என்றால் நெய், கல் என்று பெயர் என்று பொருள். இந்த எழுது என்று சொல்லக்கூடிய நெய் அங்கே சுரக்கிறது. சுரக்கும் போது என்ன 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 நடைபெறுகிறது? அங்கே அமுத நிலை தோன்றுகிறது. அந்த அமுத நிலைதான் பசி பிணி தாகமற்ற நிலை, பேரின்ப பெருங்களிப்பு தரக்கூடிய நிலை. இந்த அமுது என்று சொல்லக்கூடிய நிலை உடனே சுரந்து விடாது. நீண்ட நெடிய பயிற்சிக்கு பிறகே இது சுரக்கக்கூடிய ஒரு நிலை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த வரியிலே கரம். இப்பொழுது தவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்த முழங்கை. முழங்கை வழிவார என்றால் முழங்கை என்பது கரம் என்று பொருள். கரம் என்பதற்கு நஞ்சு என்று பொருள் இருக்கிறது. நஞ்சு என்பது நீல நிறத்தில் உரியது. நீல நிறம் என்பது திருநீலகண்டன் என்று சொல்வார்கள். அதுபோல இந்த திருமாலுக்கு உடல் முழுவதும் நீல நிறத்திலே பூசியிருப்பார்கள். அந்த நீல நிறம் என்பது தவத்திற்கு உரிய நிறம். தவம் செய்யும் போது ஏற்படக்கூடிய அகக்காட்சியாக ஏற்படக்கூடிய ஒரு ஒளி, அந்த ஒளி, அந்த பிரகாசம், அந்த பிரகாசம் நீல நிறத்திலே வந்து வந்து செல்லும். அந்த நீல நிறத்திலே வந்து வந்து செல்லும் போது நமக்கு தவம் சித்தியாகிவிட்டது என்று பொருள். தவம் அங்கே நமக்கு இறைவனோடு இணை நிலையோடு இருக்கிறோம் என்று பொருளாகி விடுகிறது. எனவே இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் முழங்கை வழிவார. வழி என்பது சுவடு. அந்த நீல நிறம்தான் வழி என்பது சுவடு என்றால் இறைச்சுவடு. அந்த இறைச்சுவடு என்பது அந்த நீல நிறம் தோன்றும் போது நஞ்சுண்ட கண்டன் என்கிறோம், திருநீலகண்டன் என்கிறோம். இது போல சொல்லும் போது அந்த நீல நிறம் வந்து வந்து செல்லும் போது அதுதான் இறை சுவடு. இறைவன் நம்மோடு இணைந்து விட்டான் என்பதாக பொருள் கொள்ள வேண்டும். தவம் புரியும் போது யாருக்கெல்லாம் நீல நிறம் வந்து வந்து போகிறதோ, பிரகாச ஒளி வந்து வந்து மறையும், மறையும் போது ஏற்படக்கூடிய ஒரு பரவச நிலை, அந்த நிலை வந்துவிட்டாலே தவம் நம்மோடு சித்தியாகிவிட்டது, அந்த காஸ்மிக் எனர்ஜி நம் கூட இணைந்து விட்டது என்பதாக இங்கே பொருள் கொள்ள வேண்டும். வார வார என்றால் நெடுமை என்று பொருள். வார்த்தல், அந்த வார என்பது வாரதல் என்று பொருள். நெடுமை, நெடுமை என்றால் அளவற்ற நிலையிலே கிடைக்கிறது. அளவற்ற நிலையிலே கிடைக்கக்கூடிய இந்த பேரின்ப பெருநிலை. அந்த பேரின்ப பெருநிலை கூடியிருந்து குளிர்ந்தேலோர் ரம்பாவாய். கூடியிருந்து என்றால் இறைவனோடு கூடியிருக்கும் போது கிடைக்கக்கூடிய ஒரு பேரின்ப பெருங்களிப்பு நிலைதான் இங்கே குளிர்ந்தோள ரம்பாவாய் என்பது மிக அகமகிழ்வு, பேரின்ப பெருங்களிப்பு நிலை உண்டாகிறது. ஒரு குளிர்ச்சியான நிலை, உள்ளம் மகிழும் நிலை ஏற்படுகிறது. இந்த பேரின்ப பெருங்களிப்பு நிலை என்பது ஒரு கண்ணுக்கும் கருத்துக்கும் காட்சிக்கும் எட்டாத நிலை. இந்த நிலையை உணரத்தான் முடியும், இதை வெளியே சொல்ல முடியாது. வெளியே சொல்ல முடியாத நிலை. எப்படி ஊறுகாயின் சுவையை நாம் உணர்ந்து வெளியே சுவையை பற்றி சொல்ல முடியாதோ, அதை உணர்கிறோமோ அது போலத்தான் இந்த தவநிலையும் அப்படித்தான். எனவே இந்த தவநிலையை நாம் மேற்கொண்டால் அந்த கூடார் என்று கூடாரை வென்று விடலாம். கூடார் என்பது 6 குணங்கள்: பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு, பிறகு வஞ்சம் என்று சொல்லக்கூடிய அந்த 6 நிலைகளையும் தீர்க்கக்கூடிய நிலை இருந்து கர்ம வினைகளை தீர்த்துவிடும். நமது வினைப்பதிவு முற்றிலும் அழிந்துவிடும். எனவே நண்பர்களே, தவம் புரிவோம், நன்றாக வாழ்வோம். வாழ்ந்து இந்த உடல், மனம், உயிர் மூன்றையும் நன்றாக பாதுகாத்து நீண்ட நாள் இந்த புவியிலே வாழ்ந்து இறை நினைவோடு வாழ்வோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம் நாளை இன்னும் ஒரு கவியிலே. நன்றி நண்பர்களே.